ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி சுக்கிரனுடைய சேர்க்கையானது ஏற்பட இருக்குங்க. நவ கிரகங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமா பார்க்கப்படக்கூடியது சனி மற்றும் சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவு பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னே சொல்லணும். அந்த யோகம் பெறக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். குறிப்பாக அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது, இல்லை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ராசிகளில் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்கு அந்த ராசியானது இருக்குது அப்படின்னு. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ஆன்மீக ரீதியாக ஒரு நல்ல வழிகாட்டுதலுக்காக கொடுக்கக்கூடிய பலன்கள் தாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் சனி மற்றும் சுக்கிரன் இணையும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவர் பொருளாதார யோகத்தோடு உயரணும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் சரியான பாதையில் ஒரு பொருளை ஈட்டணும், ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு சனி பகவான் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வந்து நன்மையை தான் வந்து கொடுக்குமே தவிர எந்த வகையிலையுமே பாதிப்பை வந்து கொடுக்காதுங்க. ஸோ அதாவது அந்த அளவுக்கு சுக்கிரனும் சனியும் ஒரு சிறந்த நட்போடு வந்து இருக்கக்கூடியவங்க, நட்புத்தன்மை கொண்டவர்கள். இந்த ஒன்பது கிரகங்கள்லேயே இவங்களுடைய தசா கால அளவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருடங்களும் சுக்கிர பகவானுக்கு இருபது வருடங்களும் இந்த தசைகள் வந்து நடக்கும். இது என்னால் ரொம்ப நன்மை வந்து ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக சுக்கிரனுடைய வீடான துலாத்துல சனி பகவான் நட்பான முறையில் உச்சம் பெறாரு. ஸோ இந்த ஒரு நேரம் சனியினுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மகரம், கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து யோகாதிபதியாக இருப்பார். அதே போல் சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபம் துலாகத்திற்கு சனி வந்து யோகக்காரராக வந்து இருப்பார். ரிஷபத்திற்கு சனி, கும்பத்திற்கு சுக்கிரன் பாகாதிபதிகள் இருந்தாலுமே கூட இந்த பாதகத்தை எல்லாத்தையுமே குறைச்சி தூள் தூளாக்கி உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுப்பாரு. ஸோ யோகங்களை வந்து கொடுப்பாரு. யோகத்தை அதிக அளவில் வந்து செய்யக்கூடிய கிரகமாக இந்த ரெண்டு கிரகங்களும் பார்க்கப்படுது. ஸோ ஒருவருக்கு சுக்கிரதசை வந்துடுச்சு அப்படின்னாவே அவனோட மனசுல முகத்துல புத்துணர்ச்சியானது வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீதி நியாயம் அப்படின்னு நடக்கக்கூடிய ஒருவருக்கு சனி திசை எப்போ முடியுதோ அப்போ போகிறப்போ அந்த ஒரு தருவாயில் அவங்களுக்கு ஒரு நிலையான பொருளாதாரத்தை வந்து அள்ளி கொடுத்துட்டு போவாருங்க. ஸோ சனி பகவான் கொடுக்க நினைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சனி சுக்கிரன் ரெண்டு பேருமே ஒரு நல்ல தசைகளில் வந்து இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகளை மட்டும்தான் கொடுப்பாரு.
ஸோ இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த முறை ஏற்படக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களும் இணையிறது ரொம்ப அற்புதமான பலன்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிதி ஆதாயங்கள், புகழ், ஆடம்பர வாழ்க்கை இது போன்ற பலன்களை தாங்க கண்டிப்பாக கொடுக்க இருக்கு. சுக்கிரனின் வீடான துலாத்துல சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரம் இந்த ரெண்டு கிரகங்களுமே வெவ்வேறு தன்மைகளை வந்து பெற்றிருக்கக்கூடியது தான். ஆனாலுமே கூட ரெண்டும் சேரும் பொழுது நல்ல ஒரு நண்பர்களாக இணைந்து செயல்படும் பொழுது நல்ல ஒரு சேர்க்கையாக மட்டுமே வந்து பார்க்கப்படுது. நிறைய சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் குறிப்பாக அந்த மூன்று ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்ல மாற்றங்களானது கிடைக்க இருக்குங்க. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களும் இணையிறது பார்த்தீங்கன்னா சம சப்தம ராஜ யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த யோகம் என்ன மாதிரியான பலன்களை யாருக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஏற்படக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கையாக இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை தான் வந்து பார்க்கப்படுது. நண்பர்களாக இணையக்கூடிய இந்த கிரகங்களானது நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதுவும் குறிப்பாக அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களை, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணம் கையில் வந்து குவிய போகுது. அது குறித்து தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. வேத ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா அந்த நவ கிரகங்களுமே ஒன்று ஒன்றுமே வித்தியாசமானது தான். ஏன்னா ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு நகர்ந்து போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து வேறுபட்டு தான் இருக்குது. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிற கிரகங்களோடு இவங்க அப்பப்போ இணையுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து சுப மற்றும் அசுப யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் அக்டோபர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சனி மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து இணைந்து சம சப்தம யோகத்தை தான் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு யோகம் பார்த்தீங்கன்னா மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதாவது அந்த மூணு ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சம சப்தம யோகம் மிக சிறப்பான ஒரு நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். முதல்ல பார்க்கக்கூடியது மகர ராசி தாங்க. இந்த யோகமானது உங்களுடைய ஆற்றல், தைரியம், வீரியம் எல்லாத்தையுமே அதிகமாக்கி கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ வந்து கிடைக்கும். ஸோ நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. ஏற்கனவே நீங்கள் வணிகம் செய்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த வணிகத்தின் மூலமாக மிகப்பெரிய லாபத்தை இப்போ வந்து பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் லாபம் கிடைக்காம கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் இனி அப்படிலாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய நிதி நிலைமை நல்ல ஸ்ட்ராங்காக போகுதுங்க.
வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் இவ்வளவு நாளாக நீங்கள் எதிர்பார்க்காத, கிடைக்காத, காத்துட்டு இருக்கக்கூடிய, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் மகர ராசி அன்பர்களே புதுசாக நீங்கள் வீடு கட்டுவீங்க, புதுசாக வாகனம் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி உடனே உடனே வந்து நடக்கும். இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நடக்குமா அப்படின்னு கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வகையில் இருக்காங்க, அடுத்ததாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தாங்க இருக்காங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியினுடைய பாதச்சனியானது நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த ஒரு சமசப்தம யோகம் உருவாகக்கூடிய நேரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ இந்த காலத்தில் தான் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை எல்லாம் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ நீங்கள் நீண்ட காலமாக என்னென்ன விஷயங்களை நிலுவையில் வச்சிட்ருக்கீங்களோ, அதாவது உங்களுடைய வேலைகள் எதெல்லாம் முடிக்கப்படாமல் இன்னும் பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கோ அதை எல்லாத்தையுமே இப்போ முடிப்பீங்க. ஸோ கடினமான உழைப்புக்கான பலன்களை எல்லாமே ம கும்பராசிக்காரங்க இப்போ தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா சனி வந்து முடிய போகிறாரு, போகிற போக்கில் உங்களுக்கு வாரி வழங்கிட்டு போவார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான அமைப்பும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பரம்பரை சொத்துக்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பகுதியானது கிடைக்கும். ஸோ அதுலேயும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதுவுமே வந்து உங்களுக்கு பாதிப்பு அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே நீங்கள் உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகளை பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியமானது பெற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை அலுவலகத்துக்கு வேலை போய்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைமை பண்பானது கிடைக்கும். ஸோ நீங்கள் தான் வந்து லீடராக இருந்து உங்களுக்கு கீழே நாலு பேர்த்த வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புக்கு நீங்கள் வந்து போவீங்க. அது மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ கும்பராசி நேயர்களே, இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கல, பல பிரச்சனைகள் பல போராட்டங்களானது நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கவலையில் இருக்கீங்கன்னா அந்த கவலையை இப்போதைக்கு விட்டுடுங்க. ஏன்னா இந்த சனி சுக்கிரனுடைய யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கொடுக்க போகுது. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கு, வெளிநாடு தொடர்பான வேலைகள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றிகள், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை அடுத்தடுத்து வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த இன்ப அதிர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரம் தாங்க. அதே போல் வேற எங்கேயாவது நீங்கள் பணத்தை முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்திருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வந்து கிடைக்கும். புதுசாக நீங்கள் வருமானம் வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக புதுவிதமான ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் வந்து தேடுவீங்க. ஸோ அடிஷ்னலாக வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு தொழில் தொடங்கலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கே உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ தான் உங்களுடைய வேலை, தொழில் எல்லாத்துலேயுமே நீங்கள் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க.
ஸோ நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் கூட இப்போ வந்து நடந்து முடியுங்க. வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடினமான உழைப்பும் திறமையும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய அங்கீகாரத்தை வந்து பெறுவீங்க. அரசு வேலைக்கு வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அதுவும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழிலதிபர்களாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. சின்னதாக நீங்கள் எதுவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதுலேயும் மிகப்பெரிய அளவில் வெற்றி இருக்குது. கண்டிப்பாக அது நீங்கள் நல்லா பெரிய லெவலுக்கு வந்து விரிவாக்கமும் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான வாய்ப்புகளை சனி சுக்கிரனுடைய சம சப்தம யோகமானது ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. இந்த மூன்று அதிர்ஷ்டக்காரர்களும் உங்களுடைய வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாக உங்களுடைய குடும்பமும் நல்ல வளர்ச்சி அடையும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.